எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கான பதிவு, ஒதுக்கப்படும் இடங்களில் நிமிர்ந்து நில்லுங்கள், புகழப்படும் இடங்களில் அடக்கமாய் நில்லுங்கள், விமர்சிக்கப்படும் இடங்களில் மௌனமாய் இருங்கள், நேசிக்கப்படும் இடங்களில் அன்புடன் இருங்கள். கண்டிப்பாங்க நம்மளை வந்து ஒதுக்கப்படும் இடங்களில் கண்டிப்பாக அவங்க முன்னாடி எவ்வளோ தூரம் நம்மளை ஒதுக்கி வைக்கிறாங்களோ அந்த ஒதுக்கி வச்ச இடத்துலேருந்து நம்ம மரமாக வளர்ந்து காட்டணுங்க. வளர்ந்து நிமிர்ந்து நின்று காட்டணும் பார்த்துக்கோங்க. நம்மளை ஒதுக்குறவங்களுக்கு நம்ம கொடுக்குற சரியான ஒரு இது அதுதான். புகழப்படும் இடங்களில், அதாவது புகழ், ஒருத்தங்க புகழ்ந்து நம்மளை பேசுகிறாங்க அப்படின்னா உடனே நம்ம அதை தலையில் தூக்கி வச்சுக்கிட்டு கை தலைக்கால் புரியாமலாம் ஆடக்கூடாதுங்க. ஒருத்தங்க புகழ்ந்து பேசுகிறாங்கன்னா ஏதோ நம்ம செஞ்சது நல்லா இருந்திருக்கும், அவங்களுக்கு பிடிச்சி அவங்க புகழ்ந்து பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம அந்த இடத்துல அடக்கமாக இருந்து பழகணும் பார்த்துக்கோங்க. விமர்சிக்கப்படும் இடங்களில் மௌனமாக இருங்கள். கண்டிப்பாங்க இந்த விமர்சனம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அடுத்தவங்கள விமர்சனம் பண்ணுறவங்க குறை சொல்லிக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள்ட்டெல்லாம் நம்ம மௌனமாக தான் இருக்கணும். அதாவது வந்து நம்ம வந்து ஒரு கடல்னு நினச்சிக்கோங்களேன், ஒரு கடலில் ஒரு கல்லை தூக்கி போட்டால் கடலுக்கு ஏதாவது பாதிப்பு வருமா? வராது. அந்த கல் இருக்கிற இடமே தெரியாமல் போயிடும். அது மாதிரி தாங்க இந்த விமர்சனம் பண்ணுறாங்க பாருங்கள், விமர்சனம் பண்ணுறது அடுத்தவங்கள குறை சொல்கிறாங்க பாருங்கள், அவங்க நம்ம கடலாக நினச்சிக்கணும். அவங்க சொல்கிற அந்த வார்த்தைகள் அந்த கல்லாக இருக்கட்டும். அந்த கல் நம்ம மேலே எவ்வளோ நாள் அவங்க குறை சொல்லி அந்த கல்லை எரியட்டும், அந்த கல் தான் இருக்கிற இடம் தெரியாமல் போகுமே தவிர நம்ம என்றைக்கும் போயிட மாட்டோம். நம்ம கடல் போல் என்றைக்கு நிலச்சிருப்போம். அந்த இடங்கள்ல நம்ம மௌனமாக போகிறது தான் நமக்கு நிம்மதி பார்த்துக்கோங்க. நேசிக்கப்படும் இடங்களில் அன்புடன் இருங்க. கண்டிப்பாக ஒருத்தங்களுக்கு நம்மளை எவ்வளோ தூரம் பிடிச்சிருந்தாலும் நம்மளை நேசிப்பாங்க. அப்போ அந்த நேசிக்கிறாங்கன்னா அதுக்குண்டான மரியாதையை நம்ம கொடுக்கணும். அந்த எவ்வளோ தூரம் நேசிக்கிறாங்களோ அதை விட பல மடங்கு அவங்கள்ட்ட அந்த அன்பை நம்ம கொடுக்கணுங்க. அப்படி கொடுத்தாதாங்க அந்த வாழ்க்கை சந்தோஷமான ஒரு வாழ்க்கையாக இருக்கணும் இருக்கும் பார்த்துக்கோங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா Parvathi Veetu Samayalukku ஆதரவு கொடுங்க. ஓம் சாய்ராம்.